நெஞ்சை அள்ளும் சிலப்பதிகாரம் உரைநடை வடிவில். புகார் காண்டம் மங்கள வாழ்த்துப் பாடல். பூம்புகார் நகரிலே கோவலனின் தந்தையான மாசாத்துவானும் கண்ணகியின் தந்தையான மாநாய்கனும் கண்ணகி கோவலன் ஆகிய இருவருக்கும் திருமணம் செய்வித்த சிறப்பும் மங்கல மகளிர்கள் வாழ்த்து கூறுகின்ற பகுதியும். போற்றுதும். கவிஞன் ஒருவன் ஒரு நூலை இயற்றுகின்ற காலத்து அவன் கடவுள் வணக்கத்துடன் பாடலைத் தொடங்குவான். அது நம் முன்னோர்கள் பின்பற்றிய மரபு ஆகும். அம்மரபினையொட்டி இளங்கோவடிகள் திங்கள், ஞாயிறு, மாமழை முதலான இயற்கை தெய்வங்களை முதலில் போற்றுகின்றார். அதன் பின்னர் சோழ நாட்டின் பெருநகராகிய பூம்புகாரை போற்றுகின்றார். மணம் பரந்த ஆத்தி மாலையை அணிந்த சோழனது குளிர்ந்த வெண்கொற்ற குடை போன்று அழகிய இடத்தையுடைய இவ்வுலகிற்கு பொதுவர அளி செய்வதால் திங்களை போற்றுதும் திங்களை போற்றுதும். காவிரி நாடனாகிய சோழனது ஆணைச் சக்கரத்தைப் போல் ஞாயிறு பொன் சிகரங்களுடைய மேருமலையை வலமாக வருவதால் ஞாயிறு போற்றுதும் அஞ்ஞாயிறு போற்றுதும். அச்சத்தை தருகின்ற கடல் சூழ்ந்த உலகிற்கு அச்சோழ பெருமன்னன் ஈகை செய்யுமாறு போல மேலாகி நின்று உலகிற்கு வளம் சுரத்தலால் மாமழை போற்றுதும் மாமழை போற்றுதும். கடலினை வேலியாக உடைய இவ்வுலகிற்கு சோழன் தன் குலத்தோடு பொருந்தி உயர்ந்து பரந்து நடத்தலால் அழகிய புகார் நகரினை போற்றுவோம் அழகிய புகார் நகரினை போற்றுவோம். இங்கு பூ என்பதற்கு அழகு, பொலிவு என பொருள் கொள்ளலாம். சோழனையும் அவன் குலத்தினையும் புகழ்கின்றவர்கள் பூம்புகாரினையும் புகழ்வர் என்பதாம். பொதிய மலையானாலும் இமயமலையானாலும் ஊரை விட்டே எக்காலத்தும் போயறியாத பழங்குடியினர் நிறைந்ததும் தனித்த சிறப்புகள் பல உடையதுமாக விளங்குவது புகார் நகரமே ஆகும். இந்நகரின் கண் உயர்ந்தோர்கள், முனிவர்கள், அருளாளர்கள் போன்றோர் பரந்து வாழ்கின்றனர். இந்நகரத்திற்கு அழிவு என்பதில்லை என சான்றோர் கூறுவர். மேலும் இந்நகர் மேலே நெடிய சொர்க்கத்துடனும் கீழே நாக உலகத்துடனும் பொருந்திய நெடிய புகழும் போகமும் பெருமையும் பெற்றிருந்தது.